சரி சரி, அதெல்லாம் வேற நினைக்காத.
முத நெகத்தை வெட்டு மணிக்கட்டோட ஒடிச்சு போடுவேன்.
நான் வந்து ஊர்ல சண்டை இழுத்துட்டு,
மூஞ்சி ஊரம் பிளேடு ஓட்டாத மாதிரி முருகா கீறி கீறி விடுறான்டா. தோத்தா போடா.
ஊர்ல வந்து நான் சண்டை இழுத்துட்டு இருக்கு. நல்லா இருந்த குடும்பத்தில்.
ஏங்க எங்கள் அண்ணன் தம்பிக்களை சண்டையில் தொலைச்ச நீ.
இல்லை இல்லை, சரி இனிமேல் தூட மாட்டேன். சரி நான் கேள்வி கேட்குறேன்.
ஆ என்ன கேள்வி வேணா எங்களுக்கு தெரியாமல் வந்திருக்காங்க.
கேள்விங்கிறத இடத்துக்கு போமா? தெரியாதுன்னு சொல்லவே மாட்டியா?
ஆ சரி,
தெரியாதுங்கிற வார்த்தையே வராது.
கேள்வியா?
ஆ
ஏ அஜித்து கேட்டு பாரு. ஏ கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம்.
சொல்லிடுவேன்.
என்ன நீ எங்க நீ படிச்சிருக்கியா?
என்னடா படிச்சிருக்கேன் கேட்கிற? 19 புராணம் படிச்சிருக்கேன்.
டேய் அட அறிவட்டவனே, புராணமே மொத்தம் 18 தான்.
அது நீ படிச்சது 18, நான் படிச்சது 19.
ஆ சரி, கந்த புராணம் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க பிடிச்சது
கந்த புராணம் நான் சொந்த புராணம் வச்சிருக்கேன்.
சொந்த புராணமா?
ஆமா.
ஏ கேளு கேளியா, இன்னைக்கு உன்னை காலி பண்ணிடுறியா?
கேட்க
ஏ கேட்டு பாரியா, கேள்வி பதில் சொல்றதுக்காக வந்திருக்கிறேன். உன்னையும் பார்ப்பேன், உங்க அப்பாவையும் உன்னையும் பார்ப்பேன், உங்க அப்பாவையும் பார்ப்பேன்.
சொல்லலைனா சொல்லலைனா
நானு
முதல்ல நீ என்னைய பாரு, அப்புறமா கேட்க அப்பா பார்க்கலாம்.
சொல்லலைனா சொல்லலைனா
சொல்ல நீ கேட்கிற கேள்வி பதில் சொல்லலைன்னா இவ்வளவு கூட்டத்திலையும் காலை தொட்டு கும்பிடுறனியா?
சொல்லலை என்ன ஒண்ணு காலை தொட்டு கும்பிடுவேன்.
மதமா இல்ல, மதமா நினைக்க கூடாது என்னையா. ஏய் என்ன நினைச்சுக்கிட்ட?
ஆ சரி, திருக்குறள் மொத்தம் எத்தனை?
கேள்விய கேட்டு பாரியா. என்ன
திருக்குறள் மொத்தம் எத்தனை? என்ன சிரிக்கிற?
திருக்குறள் எத்தனையா இருந்தா அதை போய் ஐயா கேக்குற?
எத்தனை எத்தனை இருந்தா?
சரியா லூஸ் சாமியா இருக்கிற நீ.
எத்தனை சொல்ற அறிவட்டவனே?
திருக்குறள் எத்தனையா இருந்தா நம்மளுக்கு என்ன?
1300.
1300.
ஏ நாங்கள் தான் சொல்ல மாட்டேன், எதுக்கு வந்த? 1330 குறள்.
நீ சொல்லிட்ட. நீ வந்து நீ தொட்டு கும்பிட வேணாம்.
ஏ நாங்கள் தான் அண்ணன் தம்பி. எங்கள் அண்ணன் நான் தோக்க விட மாட்டேன். அண்ணே தோற்று போனால் காலை தொட்டு கும்புறோம்னு சொல்லியிருக்க.
அப்படியா?
ஊர் மோசமான ஊர்ரா. நீ வர்றா சொல்ல
சரி,
ஏ நானா
மகாபாரதத்தை எழுதிய யாரு
மகாபாரதத்தை எழுதுறது பேனா.
ஐயா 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 கோச்சுக்கிறாதியே. அவன் தூக்க வரிச்சல பேசிவிட்டேன், தப்புத்தேன். நான் சொல்கிறேன்,
எதுக்குடா மணி பாக்குற?
சொல்லுங்க.
மகாபாரதத்தை எழுதுனது பேனான்னு சொன்னேன், தப்புத்தேன்.
நான் யாருன்னு கேட்டேன், நான் எதுன்னு கேட்டேனா?
டேய் மகாபாரதத்தை எழுதுனது பேனா கிடையாது, பென்சில்.
பென்சில்ல முதல்ல எழுதி பார்த்துட்டு அதை நல்லா இருக்கான்னு அழுத்துட்டு தான் அப்புறம் பேனாவில் எழுதுனது.
தப்பா இருந்தா அழிச்சிட்டு
அதை நான் மறந்துட்டேன்.
ஆடா முட்டா பயலுகளா, இந்த கேள்வி தவறு.
முட்டாளானாத்தான் பைய.
ஆமா,
முட்டை முட்டை பயவரன்.
முட்டை முட்டைத்தான்.
அது மட்டும் இல்ல, முட்டித்தான் ஒருத்தன் பிறந்து வர்றேன். அதான் முட்டு ஆளு, முட்டாள்.
ஆமா.
ஓ வேற கேள்வி கேளுங்க.
ஏ கேள்வியை கேட்டு பாருங்க. என்ன கேள்வி கேட்குறீங்க?
இந்த கேள்விக்கு ஏ இரியா, இந்த கேள்விக்கு நீ தொட்டு கும்பிடுறேன்.
அவனுக்கு தெரியாத கேள்வி கேளு, காலில் விழுக வச்சுக்கிறோம்.
சரி, ஏ இந்த கேள்வியை தவறுதாயா?
கூட இருந்துக்கிட்டே போய் பிடிச்சி வைக்கிறாங்க.
வேத வியாசர் பூரா விநாயகர் பெருமான் எழுதினார் மகாபாரதத்தை. சரியான பதில நான் சொல்லிவிட்டேன், நீ சொன்ன தவறு.
என்ன என்ன சொன்னீங்க?
வேத வியாசகர் கூற விநாயகர் பெருமான் மேருமலையில் அமர்ந்து எழுதினார்.
என்ன அது என்ன எங்களுக்கு தெரியாதா?
அப்ப தெரியாதா?
தெரியும்.
அட முண்டை சொல்ல முடியாதா?
ஆனா நீங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு நாங்க சொல்ற மாதிரி அப்படின்னு நடிச்சோம்.
அப்பா நீ தெரியாதுன்னு சொல்லவே மாட்டேன்.
சொல்லவே மாட்டேன்.
சரி சரி, பகல் நேரத்தில் ஆந்தைக்கு கண்ணு தெரியுமா?
தெரியாத.
ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா?
தெரியாத.
குதிரைக்கு படுத்து தூங்க தெரியுமா?
தெரியாது.
அப்ப தெரியாதுன்னு வார்த்தையே வராதுன்னா அப்ப எல்லாமே தெரியாது தெரியாதுங்கிற.
சொன்னது மாதிரி காலில் விழுந்து தொட்டு கும்பிடு.
எதுக்கு?
காலில் தொட்டு கும்பிடு, செகுலை காட்டி அரைஞ்சே வருவேன்.
ஏ அவர்
இன்னொரு வாய்ப்பு, இன்னொரு வாய்ப்பு கொடுப்போம்.
கேட்ட கேள்விக்கு பூரா பதில் அல்ல.
இன்னொரு வாய்ப்பு.
ஏ முட்டாப்பல, அவர் கேட்ட கேள்விக்கு பூரா பதில் அதாண்ட. ஆமைக்கு வேகமா ஓட தெரியுமாண்டா, ஓட தெரியாதுல்ல, அதைத்தானே சொன்னேன்.
சரி இருக்கட்டும். நான் இப்போ கேள்வி கேட்பேன். கேட்கின்ற கேள்விகளில் நான் பயன்படுத்துகிற வார்த்தையை நீ பயன்படுத்தக்கூடாது. நான் பயன்படுத்துகிற வார்த்தையை நீ பயன்படுத்தக்கூடாது. ஆனால் சரியான பதில் வந்துடணும்.
அப்படியா?
ஆ சரி.
சரி கேளுங்க.
பச்சை பாம்பு என்ன நிறம்?
ஐயோ சாமி வேற இறங்கிருச்சு. தப்பா சமாளிச்சிருவோம், சமாளிச்சு.
பச்சை பாம்பு.
ஏய், அப்படி அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது.
ஏ அவர் சொன்ன வார்த்தையை சொல்லக்கூடாதாம்டா.
ஆனால் பச்சை பாம்பு என்ன நிறம்னு?
என்ன கேட்டியா? வெத்தலை என்ன நிறம்?
வெத்தலை வந்து பச்சை நிறமா இருக்கும்.
அதே நிறம் தான். மூடு. எப்படி காப்பாத்தினே? எப்படி காப்பாத்தினே?
இது எனக்கு தெரியாம போச்சே.
சரி, 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
இப்போ காப்பாத்தினே. இது எத்தனை?
4 4 8.
இது ரெண்டு சேர்த்து சொல்லு. சரியா போச்சு. எப்படி காப்பாத்த? ஏய், உனக்காக இங்கே என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வேலை பார்த்து விட்டானே.
சரிங்க வா.
அடுத்து காலில் விழுகுனேன், அதுக்காகத்தே நான் போய் சொல்லுவேன்.
ம் சரி வாடா, நீ வாடா.
நம்ம அண்ணன் தம்பிக்கெல்லாம் அப்படியெல்லாம் அசைவு
போடா, என்னை எத்தனை தடவை காலையெல்லாம் மிதிச்சு உழப்பி அன்னைக்கு நேக்கண்ணை காலி பண்ணி விட்டேன். இன்னைக்கு நீ காலில் இந்த ஏரியா சனம் முன்னாடி நீ விழுகணும், நான் பார்த்து பூரிப்பு மகிழ்ச்சி பூரிப்பு.
சரி, மிளகா பொடி எதுலேருந்து வருது?
மொளை சரியான லூத்து குடிச்சவரா இருப்பாரு. ஏ என்னையா கேள்வி கேட்குற? மிளகா பொடி மிளகால இருந்து ஒரு என்ன இதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ சொல்ல. மல்லிப்பொடி எதுலேருந்து வருது?
பிறங்கிட்டு அடிச்சு போட்டாவுனைய. இல்லை சாமின்னு கூட பார்க்காம ஒரே சப்புன்னு அரைஞ்சு வருவேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. கோச் மூக்கு பொடி சொல்ல சொல்லியா?
மல்லி பொடி மல்லியில இருந்தே வரும்.
சொல்ல சொல்லியா? இவ்வளோ நேரம் சொன்னார்ல, சொல்லு.
இதில் வர மூக்குப்பொடி.
மூக்கு பொடி மூக்குல இருந்தா வரும்.
மூக்குலேருந்து என்னடா வரும்?
அது சளியில ஒரு மூக்குல இருந்து
அப்புறம் சொல்லு. மிளகா பொடி மிளகாயிலேருந்து வருதுன்னு.
ஐயா ஐயா, சந்தர்ப்பம் கிடச்சிச்சு, அவன் தோற்று போயிட்டான்.
சொல்லுங்க.
டேய், சொன்னது மாதிரி திட்டுக்கோட்டை-உறுதிக்கோட்டை மேடை இல்லை.
வேணாம்.
இன்னொரு கேள்வி இருக்கியா?
காலில் தொட்டு கும்பிடு.
காலை தொட்டு கும்பிடு.
காலில் விழுந்து கும்பிட்றான். வாடா
காலை கும்பிடா.
என்ன சாமி?
வா, என் காலில் முத விழு.
ஆமா மூக்கு இது அவருக்கு காதுல கேட்டுக்கிறேன். ஆமா மூக்கு பொடி எதுல வரும்?
இது தங்க செயினை உருக்குனா என்ன வரும்? தங்க செயினை உருக்குனா என்ன வரும்?
தங்க செயினை இருக்குன்னா தங்கம் வரும்,
வெள்ளி செயினை உருக்குனா?
வெள்ளி வரும்.
சைக்கிள் செயினை உருக்குனா?
உன்னை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பேன்டா.
சரி, நான் போயிட்டு வர்றேன்.
டேய் இங்க வா, உன்னை யாரும் கூப்பிடல.
காலில் விழுடி எங்கடி வர
காலைல விழியா? ரெண்டு கேள்விக்கு பதில் தெரியல.
ஏன் அவங்க அப்பா வர சொன்னாரா? நான்
ஏ உன்னை யாரும் கூப்பிடல.
ஏய் வேணா.
ரெண்டு வாடி இவர் காலில் கும்பிட்டு விழு.
என்ன சாமி ஒரு
ஏன் காலில் கூட கும்பிட்டு விழ வேண்டாம்.
ஏன் காலில்
பேச்சுக்கு சொன்னேன், அதுக்கு போய்கிட்டு.
காலில் கும்பிட்டு விழியா?
காலில் கும்பிட்டு விழு.
சரி, சொன்னதை செய்யலைன்னா மக்கள் என்னை ஒரு மாதிரியா நினச்சிருவாங்க.
ஆமாம், அடிச்சு விடுவாங்க.
கும்பிட்டு இருந்தாலும் ஒழுக்கம் ஒழுக்கமாக கும்பிட்டு விழுவேன்.
ஆமாம்,
துண்டை இடுப்புல வெட்டி
ஏன் பால் கூட எடுத்துட்டு வாவே.
அதே நானா சொல்லிவிட்டேன், அதை செய்யணும்ல இல்லைன்னா?
வாடா.
செய்யணும்ல. சொன்னதை வாக்க காப்பாத்தணும், அவன் தான் மனுஷன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக காப்பாற்றணும். கருப்பா முத்துமாரியாத்தா சொன்னது தப்புத்தேன், கேள்வி தெரியாமல் போச்சு. அது மாதிரி காலத்தட்டு கும்பிட்றேன்னு சொன்னேன், உன் வாசல் முன்னுக்கு ரெண்டதாச்சும் சொல்கிறேன், அதையும் நான் செஞ்சிடுறேன்.
ஏய் என்னடா பண்ற? என்ன பண்ண இப்ப?
காலத்தொட்டு கும்பிட்டேன்.
காலை தொட்டு கும்பிட்டியா? உன் காலையா தொட்டு கும்பிட சொன்னேன்?
ஏன் உங்கள் காலை தொட்டு கும்பிட்றேன்டா சொன்னேன்?
ஏன் கால்
சொல்லலையே, காலை தொட்டு கும்பிட்றேன்னு சொன்னேன்.
இல்ல.
நல்லா 16 தடவை கூட கும்பிட்டேன்.
நம்மளை கேள
என்ன நம்மளை கேவலப்படுத்தி விட்டாப்ல.
போயேன், அவன் பேச்சு தெரியல.
சரி இருக்கட்டும். அதுக்கிட்ட என்ன என்ன கூந்தலுக்கு வந்தியா?
காவலுக்கு என் தங்கச்சி வந்திருக்கு. பக்கமலம் ஜானு
என்ன என்ன கூந்தலுக்கு வந்தியா?
ஐயா மசுருன்றாப்புல.
என்ன கூந்தல் இருந்தா மசுறு, கூந்தல்னு சொல்லி அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஏறு இந்த மசுரு லாக்.
மசுரை வந்து மிதமாகவும் நினைக்கக்கூடாது. இந்த மசுருக்கு எவ்வளோ பெருமைகள் இருக்கு.
ஏன் அதுக்கு என்ன பெருமை இருக்கா? ஏதாவது ஒரு பெருமை சொல்லு.
உசுரை கொடுத்த சாமிக்கே மதுரத்தையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஏன் மசரை கொடுக்குறாங்க?
அங்கதான் விவரமா சொல்லியிருக்காங்க.
என்ன?
உசுரை கொடுத்த சாமிக்கு ஏன் மதுரை கொடுத்துருக்காங்க? கையை வெட்டி கொடுக்கலாம், முளைக்காதுடா.
ஏன்? சரி, காலை வெட்டி கொடுத்தா?
காலை கூட வெட்டி கொடுக்கலாம், முளைக்காது. ஆனா இந்த மதுரை வெட்டி வெட்டி கொடுத்தா திருப்பி திருப்பி முளைக்குமா? அதே உசுரை கொடுத்த சாமிக்கு மதுரை கொடுத்து சொல்லியிருக்காங்க.
ஏன் அதுக்கு என்ன பல பெயர் உண்டோ?
பல பெயர்கள்.
என்னென்ன பெயர் இருக்கு?
மண்டையில இருந்தா
மண்ட மசரு.
மண்டையில இருந்தா மண்டை முடியும்னு சொல்ல முடியாதடா. மண்டை மசு
ஏ மசரு தானே சொன்னார். தமிழ் அகராதி எப்படி உண்மையான பேரே இதுக்கு மசரு தானே?
யாராவது முடியும்னு சொல்லுவாங்களாடா?
உண்மையான பேரே தானே தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பேர்
மசுரு தான் அது. தமிழ் அகராதிப்படி பேசுனா மசுரு தான் அதுக்கு பேரு.
மசரு தான்.
மண்டை மசுரு.
மண்ட மசரு, மண்ட மசரு,
மண்டையில இருந்தா
அது விடுவே. மண்டை மசுரு தாங்க.
மண்ட மசரு தான்.
மண்டை முடி.
இந்த ஆளுக்கு பேச தெரியல, அந்த ஆளுக்கு பேச தெரியலைங்க.
ஏன் நானும் அவர் தானே பேசிக்கிட்டு இருக்கோம். நீ சோழி பாரு, இப்போ நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
ஆமா, பேச தெரியாத ஆளெல்லாம் எதுக்கியா கூட்டிகிட்டு வர?
நீ ஏன் அப்போ யார்? நான் உன்னை என்ன கூப்பிட்டேனா? போயிரு நீ. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் நான் இருக்க மாட்டேன்னு
காலையில் என் காரில் தானே வருவேன்.
இல்லை, அவனுக்குள்ளே இறக்கி விட்டு பஸ்ஸில் போயிடுறேன். மண்டை மசுரு.
மண்ட மசரு
மண்டையில இருந்தா மண்டை.
என்னையா அவனை பேசவே விட மாட்டேங்கிற?
ஏண்டா ஏண்டா
பேச முடியாதால.
மண்டை மசுரு.
மண்ட மசரு,
சரி விடு. புருவத்துல இருந்தா, வீசையில இருந்தா, தாடியில இருந்தா, நெஞ்சில இருந்தா,
புருவ மசரு, மீச மசரு, தாடி மசரு, நெஞ்சு மசரு.
இன்னொரு மசுறு இருக்குடா.
என்ன நெஞ்சு மசுரு?
இது நெஞ்சு மசுறு.
சரி, அது போயிட்டு போது.
ஐயா நீ சும்மா ஐயா.
யாரெல்லாம் காவல் பார்க்குறிய?
என் தங்கச்சி வள்ளி.
ஏய், உன் கூட பிறந்தவ எத்தனை பேரு?
7 பேர்.
7 பேர், 7 பேர். நாங்க அண்ணன் தம்பி 7 பேர், 7 பேர், 7 பேர், 7 பேர்.
ஏய், என்ன ஏலம் போடுற? 7 பேர் ஆண்கள் தானே?
நாங்க 7 பேர். எங்களோட யாரும் இந்த ஊருக்குள்ள மோத முடியாது.
சரி சரி சரி.
ஒருத்த கம்பு எடுப்பான், ஒருத்த அருவா எடுப்பான், ஒருத்த
எதுக்கு?
டேய் சாமியார கேஸ் ஆக்கிறாரா?
ஏய், இறுக்கி பிடிச்சி மூச்சு விட்டானாக்கா பறந்து போயிடுவேன் ஊருக்கு. அது கேட்டேன், 7 பேரும் ஆண்கள் தானே, அண்ணன் தம்பி நீ?
ஆமா.
அப்புறம் எப்படி தங்கச்சி நீயா?
இந்த ஆளு விட மாட்ட போல. அவன் வாங்கி அவசாரி வாங்கி
எனக்கு தெரியாது பதில் வரும்.
வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல பிரட்டி விட்டு
கேட்பாங்கல்ல, அண்ணன் தம்பி 7 பேருன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எப்படி தங்கச்சி வந்துச்சுன்னு கேட்பாங்கல்ல. சொல்லு, உன் புருஷன் கேட்கிறாருல, சொல்லு.
ஏய்
என்னடா சாமியாரை புடிச்சு. ஐயா வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல கண்டெடுத்தமுங்கய்யா.
அப்படியா? யார் பார்த்தது?
அண்ணன்
நீங்க தானா?
My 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 my
அண்ணன் தாங்க
மயிரா? நீ யார் தூக்குனது?
my brother,
யார் தூக்குனது?
நான் பார்த்தவே தூக்குனேன்.
நீங்க தான் பாத்தியா? என்ன புள்ள?
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை புள்ள நீ எப்படி கண்டுபிடிச்ச?
ஐயா நல்லா இருப்பேன். இருக்கிற 10 பொம்பளையும் விரட்டி விட்டுருவா ஐயா.
எதுக்குடா எதுக்குடா வரட்டுற?
ஐயா நாங்கள் பார்க்கும்போது இதை தெரிஞ்சுங்க.
ஏய் எதுக்கு வரட்டுற? பார்த்ததை பார்த்ததை சொல்ல வேண்டியதானே. இதுக்கு போய் என்ன அதுக்கு போறாங்க அவங்க?
ஆ, புள்ளைய பார்த்தவங்கறியா? அதை மட்டும் சொல்றியா?
பிள்ளைய பார்த்தா ஆம்பளை பையில பார்த்தா என்னத்தை பார்த்தீங்கன்னா ஆம்பளை பையன்னு சொல்லுவாங்க. பொம்பளை பிள்ளை பார்த்தா இதை பார்த்தேன் அதனால பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சேன்னு சொல்லுவேன் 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 சொல்லுவேன்டா.
நீ சொல்லியா? நான் 1000 ரூபா காசு தரேன்.
நான் சொல்லுவேன். அவன் மொத்தமாக கூட வந்துட்டு போட்டு அது எனக்கு தேவையில்லை.
சரி
நீங்க கேட்குற வேலையும் பதில் சொல்லுவேன், சொல்லியே தான் தீருவேன்.
பொம்பளை சரி சொல்லு,
பொம்பளை பிள்ளைன்னு எப்படி பார்த்தேன்றீங்க?
எப்படி கண்டுபிடிச்ச?
அதைத்தான் பார்த்தேன்.
அதுனா எது? மனிதனோட உடம்புல வந்து அதுங்கிற ஏதாவது உறுப்பு இருக்கா?
ஏய் பார்த்தனே, அது பொம்பளை பிள்ளை தான். ஏன் நீ வேற சும்மாரு.
ஏ எப்படியா பொம்பளை பிள்ளை
ஐயே நான் கூட சொல்லுவோம்னு நினைச்சேன், இப்ப கொஞ்சம் மலம் தட்டுதே.
அளவு தட்டுதா?
சொல்லியா?
அத்தா சொல்லிடுவா, கோச்சுக்கிறாங்க அத்தா. கோவிக்க மாட்டேங்க. அது எது கோவிக்கிற? உண்மையை சொல்லும் போது எது கோவிக்க போறீங்க?
ஆமா.
நான் பொம்பளை பிள்ளைன்னு போய் பார்த்தனா பார்த்தனா
ஆ பார்த்தானா?
ஐயா ஆமாம், தங்கச்சிக்கு முன்னாடி ஏன் ஆள் இருக்கு.
சரி இருக்கட்டும். தங்கச்சியை பார்க்கலாமா? இல்லை தங்கச்சி பார்க்கலாம், கூட்டி கொண்டு விடு.
அண்ணே கூட்டிட்டு வந்த சார்.
இன்னைக்கு தானே நல்ல வருமானம் நம்மளுக்கு. சாமி நல்லா தோதுவாதான் இருப்பார். அவருக்கு ரேட்டு பேசிக்கிருவா.
எவ்வளோ?
3500 ரூபா கேட்பான்.
ஏய், அவ்வளோ தர முடியாது,
ஏய் என்ன நீ பெரிய கஞ்ச மனுஷனா இருப்பா இருக்க.
அவ்வளோ தர முடியாது, அவ்வளவும் தர முடியாது,
சரி 200 குறைச்சிக்க. சரி 300.
அவ்வளவும் தர முடியாது.
ஐயே நீ பிச்சைக்கார ஆளாக இருப்பார்.
நீ சும்மாவே குடிக்கிட்டு வா, சும்மாவே குடிக்கிட்டு போ.
அந்த வேலைக்கு நாங்கள் வரோம். எங்களுக்கு தேவை காசு கொடுத்தா நாங்கள் என்னன்னான்னு செய்வோம்.
அப்போ சத்தியமா தருவியா?
சத்தியமா.
அப்போ கூட்டி கொண்டு வந்துடுவியா?
சரி முதல்ல அட்வான்ஸ் விடு.
அழைத்து வரும் ஐயா.
இந்த ஒரு வேலை தானடா நான் பார்க்கல. அது கண்ணே கனிமணியே ஓடி வாடி காவிரியே, மாமே எடுத்து வாரே மத்தால நான் பார்த்து, உனக்கு மாலை எடுத்து வாரே மச்சான நான். சோழ இளங்குயிலே அழகா தோளிரண்டும் காவிரியே. என் அழகு தேவதை வந்துட்டா. ஓட்டமோ தேரோட்டமோ.
ஆட்டமா தேரோட்டமா
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ரொம்ப நாளாக உன்னைத்தான் எண்ணினான் கண்ணினான். ஆடு சப்போடு பாடு.
ரொம்ப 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 பொண்ணு ரொம்ப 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 பொண்ணு ரொம்ப.
ஏ நாட்டமா ஏ ஓட்டமா
நம்ம இடத்துக்கு சாமியார் வந்திருக்கார்.
எந்த சாமி?
நம்ம இடத்துக்கு சாமி.
பழைய மண்டமைக்குன்னு எங்கே வாய் வைக்குது சாமி?
எங்கட பல்லு படிச்சு
ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு வாங்கடா, இருங்கடா சாமி.
நீ என்ன சொல்ற?
1977
புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி,
புண்ணியம் போட்டும் புகழ்ந்திடும் சுவாமி,
புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி சுவாமி சுவாமி.
உன்னையும் போட்டோம்.
இப்படி பாட்டு பாடி வரவேற்பது குலவன்பாடு சுவாமி.
அருமையா. என் தங்கச்சியை கூப்பிடுறேங்க.
ஆமா, வாழ்க பெண்மக்களை வளர்க. தங்கச்சி
தங்கச்சி,
சிந்தாமணி குயிலே
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தான பூமலரே, உன்னை தழுவாமலே ஒரு சுகம் இல்லையே, தவிக்கின்றேன் மனதுக்குள்ளே உண்மையிலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தான பூமலரே.
பூமையிலே.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரத மகாமுனி வர அழைத்துவார்கள்.
சாப்பு சாமி.
சாமி வாருங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். பல முறை சொன்னே நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே, உங்கள் வரவாலே நான் வாழ வேண்டும், குணவாழ அருள் செய்ய வேண்டும். வணக்கம் பலமுறை நாரதர் முன்னே தமிழ் மகள்
வணக்கம் பலமுறை சொன்னேன் தமிழ் மகள் கண்ணே.
அன்னை அபிராமி கலைவாணி தாயும் அன்பு கடல் போல திருமாலின் செல்வம். அன்னை அபிராமி கலைவாணி தாயும் அன்பு கடல் போல திருமாலின் செல்வம். செல்வம் 16 சேரும் விதமாக,
செல்வம் 16 சேரும் இடமாக
செல்வம் 16 சேரும் விதமாக சாமி வர வேண்டுமே, யாவும் தர வேண்டுமே. வணக்கம் பலமுறை சொன்னே நாரதர் முன்னே தமிழ் மகள்
தமிழ் மகள் கண்ணே.
உங்கள் வரவாலே நான் வாழ வேண்டும், குணவாழ அருள் செய்யவே.
வேண்டும்
வணக்கம் பலமுறை சொன்னே.
சொன்னே நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே.
நாரத முனிவரே, நாடு போற்றும் நல்லவரே, என் நாட்டு மக்களுக்கும் எனக்கும் நல்லாசி தர வேண்டுகிறேன் சுவாமி.
கஜா ஆசுமா கஜா குஜா.
வாழ்க பெண்மக்களை வளர்க,
மெதுவா பேசுங்க, பயப்படுறேன்.
வாழ்க பெண்மக்களை வளர்க.
ஏன்டா அங்கேயே ஒரு தானே வாடகை வீடாடா இது?
சரி
மெதுவா பேசுன்னு சொல்லும் போதே ஏயா
சரி,
மெதுவா பேசு.
சும்மாவே நான் பயந்து பயந்து
வாழ்க பெண்மக்களை வளர்க,
டேய் ஓனே உள்ள வாடா, உன்னை வெளு.
என் முகரைக்கு வேற ஆள் கிடைக்காது.
வாழ்க பெண்மக்களை வளர்க. சரி, நீங்களும் போயிட்டு வாங்க, மணி ஆயிடுச்சு.
சாமி ஒரு சின்ன வர வேணும்.
என்ன வரா? ஏய், என்ன வர வேணாலும் நான் சின்னதை பெருசாக்குவேன், பெருசு சிறுசாக்குவேன். அப்பேற்பட்ட ஆளு.
சிறுச பெருசா கோயிலா?
ஆமா,
ஐயோ அப்ப நான் தெரியாம போச்சே.
மொதவே சொல்லியிருப்பேன், மணி ஆயிடுச்சுன்னு பார்த்தேன்.
ரொம்ப நாளா எனக்கு சிறுசாவே தான் இருக்கு.
அப்படியே இருந்துட்டு போட்டு போ.
சாமி சாமி நானும் கடை கடையா போய் கேட்டு பார்க்குறேன், கிடைக்கவே மாட்டேங்குது.
என்னதுயா?
கணேஷ் கோயில.
வாழ்க பெண்மக்களை வளர்க. தமிழர் வரவும் பண்பும் சட்டம் குறையாது. வந்தவர்க்கு தகுந்த முறையோடு வரவேற்பு செய்து.